الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. ஏக இறைவன் அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும், அல்ஹம்துலில்லாஹ். இறுதி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாரின் வாழ்க்கை வழிமுறையை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபேயின்கள், இமாம்கள், மூமின்கள், நல்லவர்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக என்று வேண்டியதன் பின்னால், அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, மார்க்கம் இன்றி சுவர்க்கம் இல்லை என்ற ஒரு தலைப்பிலே ஒரு சிறிய விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் இன்று பார்ப்போம். அதாவது எங்கள் எல்லோ நோக்கம் சுவர்க்கம் செல்ல வேண்டும் என்பது. சுவர்க்கம் செல்வதாக இருந்தால் அல்லாஹு தாலா ஏற்றுக்கொண்ட மார்க்கமாகிய இஸ்லாத்தில் நாங்கள் இருக்க வேண்டும், அந்த இஸ்லாத்தில் பயணிக்க வேண்டும். பயணிப்பதாக இருந்தால் நாங்கள் இஸ்லாத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ இந்த அடிப்படையில் தான் இன்றைய அந்த தலைப்பு அமைகிறது. அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சூரத்துல் அன்ஆம் 6வது அத்தியாயம் 153வது வசனத்திலே சொல்கிறான், வ அன்னஹா சிராத்தி முஸ்தகீமா, இதுதான் என்னுடைய நேரான பாதை. அல்லாஹ் சொல்கிறான், இதுதான் என்னுடைய நேரான பாதை. ஃபத்தபிஊஹு, நீங்கள் அதனையே பின்பற்றுங்கள். வலா தத்தபிஉ சுபுல், நீங்கள் வேறு எந்த வழிகளையும் பின்பற்றாதீர்கள்.
அல்லாஹ்வுடைய பாதை, அல்லாஹ்வுடைய பாதையாகிய இஸ்லாம் என்ற மார்க்கம், இதனையே நீங்கள் பின்பற்றுங்கள். வேற எந்த வழிகளையும் வேற எந்த பாதைகளையும் நீங்கள் என்ன செய்யாதீங்க, பின்பற்றாதீர்கள். ஃபதஃபர்ரக பிக்கும் அன் சபீலி, நீங்கள் அப்படி வேறு வழிகளை பின்பற்றினீர்கள் சொன்னால் நேரான பாதையிலிருந்து என்ன செஞ்சுவிடும், அது உங்களை பிரித்துவிடும், தூரமாக்கிவிடும் அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா சொல்றான். தாலிக்கும் வஸ்ஸாக்கும் பிஹி லஅல்லக்கும் தத்தகூன். இது அல்லாஹு தாலா உங்களுக்கு நீங்கள் பயபக்தியுடையவர்களாக வேண்டும் என்பதற்காக உபதேசம் செய்கிறான் என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆன்ல 6வது அத்தியாயம் 153வது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். அன்பார்ந்த சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை ஒரு கோட்டை கீறுகிறார்கள். ஒரு கோடு, ஒரு கோட்டை, நேரான ஒரு கோட்டை கீறி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இதுதான் அல்லாஹ்வுடைய பாதை. இது வந்து அதாவது ஃபகால ஹாதி ஹாதா கால ஹாதா, வலப்பக்கமாகவும் இடப்பக்கமாக.